பரமக்குடி அருகே தனியார் பள்ளி வேன் கவிழ்ந்து விபத்தில் காயமடைந்த 12 குழந்தைகள் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் சட்டப்பேரவை உறுப்பினர் செ.முருகேசன் நேரில் சென்று பார்வையிட்டு குழந்தைகளுக்கு உரிய சிகிச்சை அளிக்க மருத்துவர்களை கேட்டுக்கொண்டு உணவுப் பொருட்களை வழங்கினார். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே பார்த்திபனூர் கமுதி சாலையில் தேவநேரி என்ற இடத்தில் தனியார் பள்ளி வேன் கவிழ்ந்ததில் 12 குழந்தைகள் காயமடைந்துள்ளனர். காயமடைந்த குழந்தைகள் பரமக்குடி அரசு தலைமை மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் செ.முருகேசன் மருத்துவமனைக்கு நேரில் சென்று பார்வையிட்டு தலைமை மருத்துவர் முத்தரசனிடம் குழந்தைகள் குறித்து கேட்டறிந்து உரிய சிகிச்சை அளிக்க மருத்துவர்களை கேட்டுக்கொண்டார். குழந்தைகளுக்கு தேவையான பொருட்கள் வழங்கினார். இதில் பரமக்குடி மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, நயினார்கோவில் ஒன்றிய துணை செயலாளர் திலகர், முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் சேதுபதி, பரமக்குடி மேற்கு ஒன்றிய இளைஞரணி மோகன், நகர்மன்ற உறுப்பினர்கள் கனிமொழி துரைமுருகன், பிரபா சாலமன், ராதா பூசதுரை மற்றும் மாவட்ட அறங்காவலர் குழு உறுப்பினர் நெடுமாறன், வார்டு செயலாளர்கள் கதிர் மற்றும் வாணிகுமார் ஆகியோர் உடன் இருந்தனர்.